Ready. Lochak mochak bachak lochak mochak bachak. வட போச்சே.
வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய ஃப்ரெண்ட் dr radhika murugesan அவங்க கிட்ட திரும்பவும் மனநலம் பத்தி தான் பேச போறோம். அந்த மனநலம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்ம எதுல எதுல பேச போறோம் அப்படின்னு சொன்னா, இரண்டு மனிதர்கள் சேர்ந்து வாழும்பொழுது என்ன பிளஸஸ் இருக்கு, என்ன நெகட்டிவ்ஸ் இருக்கு, ஏன் அதை நம்ம வந்து டேக்கிள் பண்ண முடியல அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பேச போறோம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
ஆ, மனுஷன் பிறந்து பேரண்ட்ஸ் வந்து வளர்க்குறாங்க. ஏன்னா அவன் டிபெண்ட், ஏன்னா வளர தெரியாது, குழந்தைங்க வந்து இப்படி வளர்றாங்க.
ம்.
ஒரு ஏஜுக்கு அப்புறமா அவன் வளர்ந்துறான், தனக்கான தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசுல வந்துடுறாங்க. அவங்களுக்கு தேவைன்னா அவங்க சமைச்சு சாப்பிட்டுக்க போறாங்க, அவங்களால போய் வேலைக்கு போய் சம்பாரிச்சு சாப்பிட்டுக்க முடியும், உடம்பு சரியில்லைனாலும் பாத்துக்க முடியும். இதெல்லாம் மீறி ஏதோ ஒரு சின்ன ஹெல்ப் சுத்தி இருக்கிற மனிதர்களால தேவை. மனுஷன் பிறக்கிறான், சாவறான், இதுல பல கட்ட லைஃப் இருக்கு. இதுல மேரேஜ் அப்படிங்கிறது வந்து மனுஷனுக்கு தேவையா? ஏன்னா நான் ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்றேன், மேரேஜே தேவையில்லை அப்படிங்கறத என்னோட ஒப்பீனியன். பட் ஆஸ் ஏ சைக்கியாட்ரிஸ்டா ஒரு மனுஷனுக்கு இந்த மேரேஜ் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம், இன்னொருத்தவங்களோட ஒரு இன்னொரு மனிதர்களோட சேர்ந்து வாழறது, ஏன் தனியாவே இருக்கலாமே, நான்லாம் தனிமையை ரொம்ப என்ஜாய் பண்ணக்கூடிய ஆளுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஆனா ஒரு சைக்கியாட்ரிஸ்டா ஒரு ஹியூமன் வந்து இன்னொரு மனுஷன் இல்லாம வாழவே முடியாதா? அது தேவையா? அதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கறத சொல்லுங்க.
இல்ல, முதல்ல வந்து ஹியூமன்ஸ் வந்து we are social animals. நமக்கு சமூகத்தோட ஏதோ ஒரு வகையில வந்து நமக்கு ஒரு ய- ஒரு ஊடாட்டம், ஒரு ஒரு இன்ட்ராக்ஷன் இருந்துகிட்டே இருக்கணும்.
ம்.
அது வந்து ஜஸ்ட் ஸ்பௌஸ்ன்னு இல்ல, ஒரு மதரோ ஃபாதரோ ஃப்ரெண்டோ சிஸ்டர், நம்ம வந்து ஐலண்ட்ஸ் கிடையாது, நம்ம வந்து சோஷியல் பீயிங்ஸ் தான். ஆனா நீங்க திருமணம் வேணுமா வேணாமான்னு கேட்டீங்களா, அது வந்து ரொம்ப ஒரு இண்டிவிஜுவல் சாய்ஸ். அது அவங்க ஒரு ஒரு பர்சனை பொறுத்து இருக்கு. ஆனா நம்ம ஊர்ல என்ன ஆகுதுன்னா வந்துட்டு இவங்க இவங்க படிச்சு ஃபர்ஸ்ட் சின்ன பையன் இருக்கும் போது ஃபுல்லா படிக்கணும் அப்படின்னு டியூஷன் கிளாஸ் அது இதுன்னு போயிட்டு நெக்ஸ்ட் வந்து காலேஜ் என்ட்ரன்ஸ் அப்படி அதே தான் யோசிச்சுட்டு இருக்காங்க போத் மென் அண்ட் விமன். அப்புறம் கடைசியில ஒரு ஸ்டேஜ் வந்துட்டு சம்பாதிக்கும் போது கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இவங்க இதை பத்தி ரொம்ப யோசிக்கிறது கிடையாது. ஸோ அது ஒரு ஒரு மைல் ஸ்டோன். சரி, ஸ்கூல் போகணும்னா ஸ்கூல் போறாங்க, அடுத்த காலேஜா சரி, ரூட்டீன்
ஸோ ரொட்டீனா இது சாப்பிடணும், தூங்கணும் அப்படிங்கிற மாதிரி மேரேஜும் பண்ணிக்கணும் அப்படி
மேரேஜும் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க யோசிக்கிறாங்க, ஐயோ இது எனக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா, ஐயோ நான் பண்ணிருக்கணும் கூடாதே, இல்ல இது கரெக்டான ஆள் இல்லையேன்னு அப்புறம் யோசிக்கிறாங்க.
ஓ. அப்ப ஃபாரின்ல இருக்கிற மாதிரி அந்த லவ், டேட்டிங், அப்புறமா மேரேஜ் அந்த மாதிரி இருந்தா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்.
இல்ல அந்த லவ் டேட்டிங்லயும் அது நடக்குது. அதாவது லவ் டேட்டிங்
வேண்டாம்னா அப்ப செப்பரேட் ஆயிடும். ஓகே, இந்த மேரிட்டல் லைஃப் நம்மளுக்கு அவசியம் இல்லை, நம்மளால வந்து இதுல கண்டினியூ பண்ண முடியாது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ரெண்டு ஃப்ரீக்வன்சி இருக்கும். அப்ப நம்மளால இன்னொருத்தரோட டிராவல் பண்ண முடியாது. இல்ல நம்ம வந்து டிஃப்ரெண்டான ஒரு ஃப்ரீக்வன்சியை தேர்ந்தெடுக்கிறோம், வேண்டாம் அப்படிங்கிற டிசிஷன் அப்ப எடுத்து நம்ம வேணும்னா கண்டினியூ பண்ணலாம், இல்லைன்னா இது பண்ணிக்கலாம்.
இல்ல, நிறைய மேரேஜஸ் சக்சஸ்ஃபுல்லா இருக்கு இல்லையா?
ஆ.
நிறைய பேர் மேரேஜே ஒரு குரோத்தை பத்தி தான். சரி, ரெண்டு ஆ அதுதான்.
ஓ! எதுக்கு மேரேஜ் பண்ணணும்? அப்பதான் நீங்க இந்த குரோத் ஒரு மேரேஜ் ஒருத்தனோட லைஃப் ஒருத்தரோட லைஃப்ல என்ன பெருசா பண்ணிட போகுது?
அதுதான் மேரேஜ் வந்து அதுதான் நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. It is about growth. குரோத்னா உங்க எமோஷனல் குரோத், உங்க உங்களுடைய progression in your career, mental health பெட்டரா இருக்கிறது. இப்போ ஒரு மேரேஜ் வந்து ஒருத்தவங்களுடைய மென்டல் ஹெல்த் அஃபெக்ட் பண்ணுச்சுன்னு வைங்க.
ம்.
ஒரு தொடர்ந்து சண்டை வந்துட்டு இருக்கு, யாரோ ஒருத்தவங்க மட்டம் தட்டிட்டே இருக்காங்க, ஏதோ அபியூஸ் நடந்துட்டு இருக்குன்னா அவங்களுக்கு தொடர்ந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் என்வாயர்மெண்ட்ல இருக்காங்க. இப்ப நான் வந்துட்டு ஒரு ஒரு புலி இங்க வருது, ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்ததுன்னா எனக்கு எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்கும், அது போயிடும், போயிட்டோன்னே ஸ்ட்ரெஸ் போயிடும். இப்ப வந்து கான்ஸ்டன்டா அந்த மாதிரி ஒரு அபியூசிவ் டாக்ஸிக் சுச்சுவேஷன்ல இருந்தா எந்த அளவு ஸ்ட்ரெஸ் இருக்குமோ அது இருக்கும். ஸோ எல்லா மேரேஜஸும் ஒண்ணும் கிடையாது. அது மட்டும் இல்ல, எல்லாரும் என்னன்னா கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னோன்னே என்ன எல்லாம் என்ன யோசிக்கிறாங்க, என்ன ட்ரெஸ் வாங்கலாம், எங்க போய் மேக்கப் பண்ணலாம், எ- எந்த ஒரு என்ன, எந்த கேட்டரிங் கூப்பிடலாம், எந்த மண்டபத்தை இது பண்ணலாம், இந்த டைம்ல நல்ல முகூர்த்தம், அதெல்லாம் தான் பாக்குறாங்களே தவிர அந்த நாள் மட்டும்தான் இல்ல, ஒரு நாள் கூத்து கிடையாது. அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு, அதை பத்தி யாருமே யோசிக்க மாட்டாங்க.
இப்ப நீங்க சொன்னீங்களே மேரேஜ் அப்படிங்கிறது ஒரு குரோத்ன்னு. அது இன்னுமே கொஞ்சம் புரியிற மாதிரி சொல்ல முடியுமா? ஏன்னா அது ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு. என்னது மேரேஜ்ங்கிறது ஒரு குரோத்தா? ஓகே, கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஒரு லைஃப் பார்ட்னர் வராங்க. அவங்களோட ஒரு ஃபேமிலி நம் மெம்பர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுறாங்க. குழந்தை பொறக்குது. அப்புறம் ஆஸ் யூசுவல் குழந்தை பொறக்குது. அப்புறம் அதுங்கள படிக்க வைக்கிறோம். அதுக்கப்புறம் அதுங்களுக்கு கல்யாணம் பண்ணி குடுக்குறோம். அப்புறம் பேரன் பேத்திய பாத்துக்கிறோம். இப்படிதான் இருக்கு. இதுல நீங்க குரோத்ன்னு சொ இதுதான் குரோத்ன்னு நீங்க சொல்றீங்களா?
ம் ம் இல்ல இல்ல, அது மட்டும் கிடையாது.
இது குரோத்ன்னு என்னால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. ஏதோ ஒரு டியூட்டி மாதிரி இருக்கு. பட் நீங்க ஒரு மேரேஜ்ங்கிறது ஒரு மனுஷன வளர்த்தெடுக்கும்னு சொல்றீங்களே!
<laughs>
அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆக்சுவலா வந்து எமோஷனல் இன்டெலிஜென்ஸே வளரும். அ அதாவது ஒரு கப்பிளா டிராவல் பண்ணும்போது. ஏன்னா நெறைய விஷயங்கள் வந்து கத்துப்பீங்க நீங்க ஆஸ் அ கப்பிள். சோ விட்டு குடுக்கறது அப்படின்ற ஒரு வி- ஏன்னா எல்லாமே நெகோசியேஷன் தான். இதுல வந்து ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்கு. ஒரு மேரேஜ் சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும்னா ஒரு அளவுக்காவது ஒரு நெகோசியேஷன் வேணும்.
ம்.
நெகோஷியபிள்ஸ்னு சில விஷயங்கள் இருக்கும், நான் நெகோஷியபிள்ஸ்னு சில விஷயங்கள் இருக்கும். சோ அதுல நிறைய விஷயங்களை நீங்க கத்துப்பீங்க, பொறுமையா கத்து.
என்னென்ன மாரி ஒரு ஒருத்தர் வந்து கல்யாணம் ஆன பிறகு குரோ ஆறாங்கன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க?
அ இப்ப வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கம்யூனிகேஷனே கம்யூனிகேஷனே வச்சுக்கோங்களேன். ஆ எப்படி வந்து ஒரு பர்சன் கிட்ட முதல்ல வந்து அவங்க கம்யூனிகேஷன், சில பேர் சொல்லுவாங்க, முன்னாடி எல்லாம் நான் வந்துட்டு வீட்டை விட்டு போகும்போது யார்கிட்ட சொல்ல மாட்டேன், டக்குன்னு போயிடுவேன் அப்படின்ட்டு. இப்ப வந்துட்டு ஐயோ எனக்கு ஒரு மனைவி இருக்கானே, அம்மா நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிடணும்னா அவங்க வந்து ஹக் பண்ணி கிஸ் பண்றாங்கன்னு வைங்க. அது அவங்களுக்கு ஒரு லவ், ஒரு லவ் அஃபெக்ஷனோட எக்ஸ்பிரஷன். அதுவே ஒரு குரோத் தானே. மனசு நல்லா இருக்குதே, எனக்குன்னு ஒரு பர்சன் இருக்காங்க, என்ன கேர் பண்றாங்க, அது ஒரு குரோத். அதே மாதிரி இப்ப சில பேர் ஒரே துறையில இருக்கலாம், டாக்டர்ஸா இருக்கலாம், இன்ஜினியர்ஸா இருக்கலாம். அப்ப அவங்க துறை சார்ந்து நிறைய விஷயங்களை அவங்க வந்து பகிர்ந்துக்கிறாங்க. சோ அவங்க இன்டெலெக்சுவலாவும் க்ரோ ஆகுறாங்க.
ஓ!
ஓகே, அதே மாதிரி வந்து okay, for example common interest இருக்குன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு பேருக்கும் டிராவலிங் பிடிக்கும். ஸோ டிராவலிங் போறதால அவங்க நல்லா ரிலாக்ஸ் ஆகுறாங்க, என்ஜாய் பண்றாங்க. அங்க போயிட்டு அவங்களுடைய என்ன சொல்றது, நல்ல ஃபன் டைம்ஸ் இருக்குது, சிரிக்கிறாங்க சேர்ந்து. ஸோ இது எல்லாமே குரோத் தான். ஸோ மேரேஜ் அப்படின்றதே எந்த ரிலேஷன்ஷிப், மேரேஜ்னு கூட சொல்ல வேண்டாம், எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புமே it's about growth.
இது எனக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவ் சைடா இருக்கு மேரேஜ்ல. எனக்கு முழுக்க முழுக்க ஒரு நெகட்டிவ் தாட் தான் இருந்துச்சு மேரேஜ் அப்படிங்கும்போது.
ம்.
ஆனா இப்ப நீங்க சொல்றது வந்து ஏதோ ஒரு விதத்துல மேரேஜ்ங்கிறது ஒரு மனிதனை வளர்த்து எடுக்கும் அப்படின்னு நீங்க சொல்லும்பொழுது, எனக்கு ஏதோ மேரேஜ பத்தி கொஞ்சம் பாசிட்டிவ் தாட் வரா மாதிரி இருக்கு.
இல்ல. அதாவது வந்து ஆக்சுவலி என்ன சொல்லுவாங்க இல்லையா? Actually all marriages are workable. ஆனா ரெண்டு பேரும் அதுல பங்கெடுக்கணும். சி இப்ப என்ன ஆயிடுதுன்னா, ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அ ஒரு பொண்ண மட்டும் கூட்டிட்டு வந்து, டாக்டர் இவங்கள சரி பண்ணுங்க, இவங்க சரியில்ல அப்படின்ட்டு தனக்கும் இந்த மேரேஜுக்கும் சம்மந்தமே இல்லாத மாரி போயிடுறாங்க இல்லையா?
ம்.
அந்த மேரேஜ் தான் வேலை செய்யாது. இப்ப ரெண்டு பேரும் வந்து நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்? எப்படி நாங்க பேச ஆரம்பிக்கிறோம்? எப்படி நாங்க கம்யூனிகேட் பண்ணணும்? நான் என்ன விட்டு குடுக்குறோம்? அவ நான் என்ன சேஞ்ச் பண்ணணும்? இப்படி கேட்கிற கப்பிள்ஸ்க்கு டெஃபினட்டா all marriages will work.
Okay. இப்ப நீங்க இந்த சொ- இந்த பாயிண்ட்ல தான் நான் கேட்கிறேன். இப்ப ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. அவங்க எப்படி அந்த மேரேஜ்க்கு பிரிப்பேர் ஆகணும்? நீங்க சொன்ன மாரி டிரெஸ் பண்ணிக்கணும், அத வாங்கணும், இத வாங்கணும், எப்படி போட்டோ ஷூட் எடுக்கலாம், அ இலையில எத்தன ஐட்டம்ஸ் போடணும் அப்படிங்கிறத முதற்கொண்டு யோசிக்கிறாங்க. என்ன மெஹந்தி போடணும், பையனுக்கு என்ன டிரெஸ் வாங்கணும், என்ன மாலை. <tsk> இப்ப புதுசு புதுசா வந்து மாலை டைப் எல்லாம் வந்திருக்கு அப்படிங்கும்பொழுது, மாப்பிள்ளைய குதிரையில கூட்டிட்டு வர்றதா?
அந்த ப்ர ப்ரீ வெட்டிங் ஷூட் வேற இருக்கே.
ஆமா. அதுல பயங்கரமா கொ- அத பார்க்கும்போது ஒரு சமயம் கொ- கொடுமையாவும் இருக்கும்.
<laughs> ம்.
ஒரு சமயம் காமெடியாவும் இருக்கும். பட் எனிவே நீங்க சொல்றதுல வந்து இரண்டு பேர் வளருவார்கள் அப்படிங்கிற ஆங்கிள்ல இப்ப நான் இதுக்கப்புறம் அந்த வீடியோஸ பார்க்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் இதுவா ஃபீல் பண்ண மாட்டேன்னு நான் நெனைக்கிறேன்.
ஆ. இல்ல, இல்ல. அப்படி இல்ல. சி இந்த சமூகம்னு இல்ல. எந்த சமூகத்திலுமே திருமணம் அப்படின்றது தனியா போய் அந்த கப்பிள் வாழ்ந்துற முடியாது.
ஆ.
சோ அவங்க ஃபேமிலிஸ் இருக்கும். எக்ஸ்டெண்டட் ஃபேமிலிஸ் இருக்கும். அண்ட் நெறைய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா, எக்ஸ்டெண்டட் ஃபேமிலிஸால தான் வரும்.
ஓகே. இப்ப நீங்க சொன்ன இந்த பாயிண்ட் வந்து வேலிட் ஆனது. நான்லாம் என்ன நெனச்சுப்பேன் அப்படின்னா, மேரேஜ்க்கு முன்னாடி, கல்யாணம்னா அந்த பையனுக்கும், அந்த பொண்ணுக்கும் மட்டும் தான். ஆ மத்தவங்கலாம் இம்பார்டன்ட் இல்ல அப்படின்னு நெனச்சுப்பேன். ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா தான் புரிஞ்சுச்சு. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா, அது ஒரு ரெண்டு ஃபேமிலியே வந்து ஜாயிண்ட் ஆகுது. அப்புறமா தான் வந்து நம்ம அங்க யாருடைய ஒபினியனும் இக்னோர் பண்ணாம, இக்னோர் பண்ணிட்டு வாழ முடியாது அப்படிங்கிறது தெரிய வருது. அப்போ இரண்டு பேர் திருமணம் செய்து கொள்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எப்படி பிரிப்பேர் ஆகணும்? ஏன்னா நீங்க சொல்ற மாரி அவங்க ரெண்டு பேரு, பிளஸ் அவங்க ரெண்டு பேரோட ஃபேமிலி அப்படிங்கும்பொழுது, இந்த இரண்டு பேர் வந்து எப்படி தங்கள வந்து பிரிப்பேர் பண்ணிக்கணும்? ஏன்னா, இந்த மேரேஜ்ல பையன விட பெண்ணுக்கு தான் வந்து அதிகமான மாற்றங்கள் வந்து லைஃப்ல வரப்போகுது.
ஆமா.
அவங்களுடைய இடமாகட்டும், உணவு பழக்கமாகட்டும், அ வாழ்க்கை இதுக்கப்புறம் அந்த லைஃப் ஸ்டைல் இருக்கு இல்லையா? ஏன்னா அ அவங்க வீட்ல வந்து காலையில காஃபி குடிச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
மாப்பிள்ளை வீட்ல காலையில நாங்க டீ தான் குடிப்போம் அப்படிங்கிற மாரி இருப்பாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த மாரி நெறைய சேஞ்சஸ் வரும். ஃபுட்ல இருந்து, டீ, காஃபில இருந்து, ட்ரெஸ்ஸிங்ல இருந்து. ஏன்னா அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு வந்து ஷார்ட்ஸ், டீ ஷர்ட்ல கூட இருக்க முடியும் வீட்ல. ஆனா கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது, மாமனார்லாம் இருப்பாரு. ரொம்ப மரியாதையா இருக்கணும்.
கரெக்ட். அதான், அதான்.
பெரியவங்க இருக்கும்போது நீ சோஃபால உட்காரக்கூடாது. அது என்ன கால் மேல கால் போட்டு உட்கார்றது. <tsk> இப்படி மாரி நெறைய இருக்கும். அ அம்மா பாய் அப்படின்னு சொல்லிட்டு போலாம். ஆனா மாமியார் கிட்ட மாமியார் பாய் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்ப வந்து அ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் ரீசனிங் சொல்லிட்டு போ வேண்டியதா இருக்கும். இப்ப அம்மா கிட்டனா லேட் ஆகுது. அம்மா நான் வர லேட் ஆகும்மா. வந்து சொல்றேன். இதே மாரி பதில வந்து மாமியார் கிட்ட சொல்ல முடியாது. அப்போ பெண்களுடைய லைஃப்ல தான் வந்து நெறைய மாற்றங்கள் வரப்போகுது. இந்த பெண்களுடைய லைஃப்ல நெறைய மாற்றங்கள் வருது அப்படிங்கிறது வந்து அந்த பையனுக்கு தெரியுமா? அந்த பையனோட லைஃப்ல வந்து பெருசா சேஞ்சஸ் இருக்க போறது கிடையாது. கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆட் ஆகப் போது.
ம்.
பட் பெண்ணுக்கு அதிகமா சேஞ்ச் ஆகுற மாரி ஆண்களுக்கு ஆக போறதில்ல. இது ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேருக்கும் புரியுதா?
டெஃபினட்டா.
பிளஸ் இந்த மொத்த ஃபேமிலி. இப்போ இவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் லைஃப்குள்ள என்டர் ஆகுறாங்கங்கும்போது, இவங்க ரெண்டு பேரும் எப்படி பிரிப்பேர் ஆகணும்? கூட இருக்க பெருசுங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இவங்கெல்லாம் எப்படி பிரிப்பேர் ஆகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அதாவது எஸ்பெஷலி இந்த பெண்கள் வந்து வளர்க்கும்போது டாட்டர்ஸ் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அவங்கள பிரின்சஸ் மாரி தான் வளர்ப்பாங்க. பெண்ணையும் பிரின்சஸ் மாரி யாரும் வந்து நீங்க சமையல்லாம் பண்ணக்கூடாது, படிம்மா அப்படின்னு ஊட்டி விடுறது, அந்த மாரி கொஞ்சி கொஞ்சி வளர்ப்பாங்க. இப்ப அந்த பொண்ணு திடீர்னு கொண்டு போயிட்டு ஒரு திருமணம் இந்த சிஸ்டம்ல பண்ணி வச்சுட்டாங்கன்னா, அது வந்து she'll take on a role, ஒரு ஒரு மதர் மாரி ஒரு ரோல் எடுத்துப்பா. அதாவது அவனா இவ பாத்துக்கணும்ன்ற மாரி. சோ நெறைய பெண்கள் என்கிட்ட சொல்லுவாங்க, நான்லாம் எப்படி இருந்தேன் தெரியுமா? ராணி மாரி இருந்தேன். எங்க வீட்ல போனா வேலையே பண்ண ஜாலியா இருப்பேன் நானு. இதான் எங்க அம்மாலாம் திட்டுவேன் எனக்கு சாப்பாடுலாம் லேட் ஆச்சுன்னா.
ஆமா, எல்லாருமே நம்ம பண்ணியிருக்கோம். சமைச்சு குடுத்தா கூட அப்படின்னு இருக்கும்.
ஆ எனக்கு கேவலமா இருக்கு அப்படின்னு. ஆ ஆனா வந்துட்டு ப கல்யாணம் பண்ண பிறகு தான் தெரியுது. நான் வந்துட்டு இப்படி என்ன கேட்கறாங்க, "நீ சமைச்சு வச்சா மட்டும் போதாது. அவர் சாப்பிட்டாரான்னு பக்கத்துல உட்கார்ந்து பார்க்கணும். அப்புறம் என்ன ஊட்டி விடணுமா?" அப்படின்னு சொல்லி கோவம் வருது. க ப இது அதாவது அதனால தான் நான் எப்போதுமே சொல்லுவேன்.
<coughs>
பேரண்ட்ஸும் சரி, அந்த பெ பெண்களும் சரி, தங்கள மொதல்ல வந்து ஆராய்ச்சி பண்ணணும். நாங்க எந்த மாரியான பெர்சனாலிட்டி. சீ எல்லா பெண்களும் வந்துட்டு போயிட்டு இந்த மாதிரி ஒரு செட்டப்ல இருக்க இருக்கிறது கஷ்டம். சில பெண்களுக்கு வந்து அது ஓகேவா இருக்கும். அவங்க வந்து அவங்க வளர்ந்த சூழல், ஒரு அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ஒரு அவங்களுடைய மனநிலை.
ஆண்களுக்கும் அதே இருக்கும் இல்லையா? அவங்க ஒரு ஃப்ரீக்வென்சில இருப்பாங்க.
ஆமா.
சில பேர அவங்களால அக்செப்ட் அ அடாப்ட் பண்ணிக்க முடியும். சில கேரக்டர் இருக்கிறவங்கள அடாப்ட் பண்ணிக்க முடியும்.
அக்செப்ட் பண்ண முடியாது. அதுதான்.
ஓகே.
நான் எப்போதுமே சொல்லுவேன், bad marriage is you know marriage of two good individuals அப்படின்னுவேன்.
ஓ!
சோ ரெண்டு பேருமே தனித்தனியா நல்லா தான் நல்ல இண்டிவிஜுவல்ஸ் தான். வண்டர்ஃபுல். ஆனா ரெண்டும் சேர்த்து வச்சா தான் பேட் மேரேஜ் ஆகுது. <laughs>
ஓ! இந்த பாயிண்ட்ட கொஞ்சம் திரும்பவும் நீங்க சொல்ல முடியுமா?
ம்.
அ அது
ஏன்னா சி அதாவது அ இ- இப்ப சொல்ல சொல்லுவாங்க, ஒரு ஒருத்தவங்களோட உண்மையான ச சுபாவத்தை யாருக்கு தெரியும்னா, அவங்களுடைய பார்ட்னருக்கு தான். இன்டிமேட் பார்ட்னர்ன்னு சொல்லக்கூடிய ஒரு பெர்சனுக்கு தான் தெரியும் அப்படின்னுவாங்க.
இல்ல நீங்க இப்போ அ பேட் மேரேஜ் அப்படிங்கிறது ரெண்டு இண்டிவிஜுவல் குட் அப்படின்னு ஒண்ணு சொன்னீங்கல்ல. அது எனக்கு ரொம்ப பெரிய அ எல்லாருக்குமே வந்து ஒரு கில்ட் இத வந்து இந்த சொசைட்டியோ, அந்த ஃபேமிலியோ குடுத்துருது.
டெஃபினட்டா.
நீ மோசமானவ, நீ மோசமானவன், நீ இப்படி பேசுற, அவன் கோவக்காரன், ஏ அவன் இப்படி பேசிட்டான். அவன் வந்து என்ன புரிஞ்சுக்கவே இல்ல அப்படின்னு வருது இல்லையா? நீங்க சொல்றது வந்து எனக்கு ரொம்ப ஒரு அ ஒரு ஆச்சரியமா இருக்கு. கொஞ்சம் அழகாவும் இருக்கு. இரண்டு தனிப்பட்ட நல்ல மனிதர்கள். நீங்க அத எனக்கு புரியிற மாரி இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்ல. ஓகே. நீங்களே யோசிச்சு பாருங்களேன். இப்ப யாரோ ஒரு டிவோர்ஸ் ஆவுறாங்க. ஃபிரெண்ட்ஸ் யாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இவ்ளோ நல்ல ஒரு பையன். நல்லா சம்பாரிக்கிறான். குடிப்பழக்கம் கிடையாது. ஸ்மோக்கிங் கிடையாது.
அதிர்ந்து கூட பேச மாட்டான்.
கேர்ள் ஃபிரெண்ட்ஸ் ஆ எது எது அவ்ளோ நல்ல பையன்.
ஆண்கள் ஏதாவது <laughs>
எங்க வீட்டுக்கெல்லாம் வந்து அவ்ளோ ரெஸ்பெக்ட். இவன போயிட்டு எதுக்கு இந்த பொண்ணு டிவோர்ஸ் பண்ணுது?
ஆ, ஆ.
அப்படின்னு கேட்பாங்க. அவங்கள பொறுத்தவரைக்கும் அந்த பையன் நல்ல பையன் தான். அவங்க கிட்ட நல்லா பேசுறான் தான். ஆனா அந்த பொண்ணுக்கும், அந்த பையனுக்கும் ஒரு பெர்ஸ் தனி தனி பெர்சனாலிட்டீஸ் இருக்கு இல்லையா? அந்த டைனமிக்ஸ்ல கிளாஷ் வரலாம் இல்லையா?
சோ ரெண்டு பேருமே நல்லவர்கள்.
ரெண்டு பேருமே நல்லவர்கள். எனக்கு என்னன்னா இந்த சமூகம் வந்து அத புரிஞ்சுக்க மாட்றாங்க. அவங்க தனியா பார்த்தா பெண்கள கூட நெறைய பேர், "இவ்ளோ ஒரு நல்ல பொண்ணு. அத போயிட்டு டிவோர்ஸ் பண்றேன்னு சொல்றியேப்பா! இந்த மாரி கிடைக்கவே கிடைக்காது" அப்படின்னுவாங்க. ஆனா அவங்களுக்கு தான் தெரியும்.
அவங்களோட வாழ முடியுமா வாழ முடியாதான்னு. ஸோ அந்த தனிப்பட்ட அவங்களுடைய டிசிஷனை வந்து வெளியில இருந்து கிரிட்டிசைஸ் பண்றது வந்து ரொம்ப ஈஸி. ஏன்னா நம்ம ஒரு ஆங்கிள் தான் பாக்குறோம்.
சார், அப்ப அவங்க வந்து அந்த இரண்டு தனி மனிதர்களும் தவறானவர்கள் அல்ல.
ம்.
இரண்டு பேருமே நல்லவங்க தான்.
ஆமா.
அவங்க ரெண்டு பேரோட கேரக்டருமே வந்து இந்த சொசைட்டிக்கு ஹார்ம் பண்ணாம.
யாருமே நல்லவங்க கெட்ட எல்லாருக்குமே பாசிட்டிவ் குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்குது.
ஆ, ஆ, ஓகே.
ஆ. ஆனா செட் ஆகணும்ல. இப்ப சில பேருக்கு வந்து இப்ப நம்ம அரேஞ்ச் மேரேஜ் தான் இங்க நிறைய நடக்குது. அரேஞ்ச் மேரேஜ் பண்ணும்போது என்ன மாதிரி வ- யோ- எப்படி நான் பாக்குற வரைக்கும், because நிறைய கப்பிள்ஸ் எனக்கு வராங்க. இப்ப வரும்போது ஃபர்ஸ்ட் அவங்க ஏதோ ஏதோ இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணது ஃபர்ஸ்ட் போட்டோ பார்த்து தான் அவங்க இது பண்றாங்க. அப்புறம் பேசுறாங்க. பேசிட்டு கொஞ்ச நாள் பார்த்து they are getting married. அப்புறம் தான் அவங்களுக்கு புரியுது இவங்களுடைய வேல்யூஸ் வேற, அவங்க குடும்பத்தோட வேல்யூஸ் வேற. அப்புறம் முதல்ல மேரேஜ் என்டர் ஆன உடனே ஆண்களுக்கு பெரிய ஷாக்கா இருக்கு. நீங்க சொல்றீங்க இல்லையா பெண்கள் வந்து பெரிய ஷாக்குன்னு. ஆண்களுக்கு என்ன பெ- ஆண்கள் ஆக்சுவலா உண்மையை சொல்லணும்னா இப்ப நல்லா வந்து they have improved. இம்ப்ரூவ்டுன்னா நான் பெண்களை நல்லா ஈக்குவலா ட்ரீட் பண்ணி அப்படிதான் இருக்குது ஒரு ச- ஒரு சமூகமா. வ- நல்ல சந்தோஷமான விஷயம்.
அந்த சமூகம் ஒரு அந்த கல்ச்சர் உருவாக்கிட்டு இருக்குன்னு சொல்ல வர்றீங்க. அந்த
டெஃபினட்டா இருக்கு. நிறைய ஆண்கள் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, குழந்தை பிறந்ததுன்னா she is very career orient, வேலை செய்யட்டும், நான் எடுத்து நான் குழந்தைய பாத்துக்கிறேன்றாங்க.
ம்.
நான் தான் சமையல் செய்வாங்க, ஐயோ அவன் வந்தவொடனே ரெஸ்ட் எடுக்கணும். அந்த ஆண்களோட வளர்ச்சி அதெல்லாம் இருக்குது.
சரி.
பட் என்ன ஆகுதுன்னா அவங்க ஒரு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு அவங்க வீட்டுல வந்துட்டு அவங்களுடைய அம்மா அப்பா இருக்கலாம். ஆனா அவங்க இந்த ஜென்ரேஷன் கிடையாது, அவங்க ப்ரீவியஸ் ஜென்ரேஷன்.
ஆ, ஆ.
இப்ப இந்த பெண்ணுக்கும் அந்த அந்த மாமியாருக்கும் ஒரு டைனமிக்ஸ் நடக்குது. அதாவது அவங்க கண்ட்ரோல்ல இருக்கணும், ஆஹ் பையனுக்கு இவ அடிமையா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இன்டர்னலைஸ்ட் ஒரு அந்த மிசோஜினில அவங்க இது பண்றாங்க.
ஆமா. நான் நெறைய இந்த ரியாலிட்டி ஷோஸ்லலாம் பார்த்திருக்கேன். நீ என் பையன் வந்து ப அவன் ஒய்ஃப்க்கு வந்து செருப்பு மாட்டி விட்டான். அவன் வந்து சமைச்சான். அவன் வாச பெருக்கி கோலம் போட்டான். என் பையன் அத என்ன பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. அம்மாக்கள் சொல்றத நான் பார்த்திருக்கேன்.
அவனே வருத்தப்படல. இல்ல அது மட்டும் இல்ல.
<laughs>
சி அவங்க வந்து வளரும்போது அவங்க அபியூஸ் ஃபேஸ் பண்ணிருக்கலாம் அந்த ஜெனரேஷன்ல.
ஆ, ஆ.
சோ இப்ப என்ன ஆகுதுன்னா, நிறைய ஆண்களுக்கு புரியாத விஷயம். பெண்களே என்கிட்ட வந்து என்ன சொல்லுவாங்க, ரொம்ப நல்ல ஒரு, ஆனா he is not standing up for me. அவங்க மா அவங்க மாமியார் வந்து அசிங்க அசிங்கமா திட்டுவாங்க. இருந்தாலும் அ- அவரு அவர் எதுவுமே சொல்ல மாட்டார். கேட்டா பெரியவங்க தானே மன்னிச்சு விட்டுருங்கன்னு. சி அது உங்க அம்மா உங்களை திட்டினா நீங்க வந்து நீங்க மன்னிச்சு விட்டுடலாம்.
ம்.
ஏன்னா உங்க அம்மா திருப்பி இன்னொரு நாள் திட்டிடுவீங்க.
ம். ம்.
வேற யாராவது அம்மா வந்து திட்டினா உங்களுக்கு ஒரு மாதிரி மனசு வலிக்கும் இல்லையா?
ம்.
ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் வேற. ஸோ ஆண்களுக்கு முக்கியமா புரிய இது வந்து எல்லாம் ஆல்மோஸ்ட் ஆல் மேரேஜஸ்ல நான் பாக்குறேன், லேட்டா தான் புரிஞ்சுக்கிறாங்க. அந்த லேட்டா புரிஞ்சுக்கிறதுக்குள்ள அது அவங்களுக்கு நிறைய மன அழுத்தம் வந்துருது. அ- அதையே தான் பெண்கள் வந்து வாழ்க்கை ஃபுல்லாவே யோசிக்கிறாங்க.
ஆ.
ஏன்னா ஃபர்ஸ்ட் நான் இந்த வீட்டுக்கு வரும்போது நான் உன்னை நம்பி தானே வந்தேன், என்ன ஃபர்ஸ்ட் ஒன் இயர் என்ன எனக்காக வந்து நீ நிக்கல, அவங்க எவ்வளவு என்ன திட்டுனாங்க எனக்காக நிக்கலன்னு. அந்த ஆண்களுக்கு என்ன புரிய மாட்டேதுன்னா அங்க பவுண்டரிஸ் போடணும். அவன் வந்து அந்த பொண்ணை எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்றானோ அந்த அளவுக்கு தான் அவங்க பேரண்ட்ஸும் ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு ஒரு மாதிரி க- ஒரு செருப்பு போடுற விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ, என்னப்பா நீ செருப்பு போட்டு விட, உனக்கு என்ன வந்தது, நான் என் பொண்டாட்டிக்கு செருப்பு போடுறேன், உனக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருந்தா சொல்லு. இது இந்த பொண்ணு வந்து ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில, she is my life partner, அவளை பத்தி தப்பா பேசாத. நிறைய இதுதான் நடக்கும். என்ன ஆகும்னா வீட்டுக்கு வந்தோடனே கொஞ்ச நேரம் அம்மா கிட்ட போய் பேசும்போது கம்ப்ளைண்ட், ஆமா சும்மா பத்து மணி வரைக்கும் தூங்குது, ஆஹ் சமையல ஒரு கேவலமா பண்ணிட்டு இருக்குது, அப்புறம் ஹோம் ஒர்க்கிங் அப்படின்ற இதுல சும்மா அப்படியே நைட்டில உட்காந்துட்டு இருக்கு.
ஆமா லேட்டா. ஆமா, ஆமா,
வீட்டுல தானே வேலை செய்யுது, கொஞ்சமாவது வீடு வேலை செய்யலாம்ல. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் பண்ணும்போது நானும் வந்து என்ன நினைக்கிறேன்னா, அம்மா தான் சரி. ஏன்னா அவங்களுக்கு அந்த இருக்க அந்த அட்டாச்மெண்டால.
ஆமா.
அப்படி இல்லாம ஒரு ஸ்டெப் யோசிச்சு பார்த்து, இல்லம்மா நீ அவளை பத்தி என்கிட்ட தப்பா பேசாத, அவளுக்கும் எனக்கும் நல்லா தான் செட் ஆகுது, நான் பாத்துக்கிறேன், நீ வந்து உன்னுடைய வேலையை மட்டும் கவனி அப்படின்ற மாதிரி எங்க ஒரு பவுண்டரி போடுறானோ அங்கதான் மேரேஜ் சக்சஸ் ஆகுது.
ஸோ பவுண்டரி போடணுன்றீங்க. அதுதான் நீங்க இப்போ
அதுதான் அதுதான் ஃபர்ஸ்ட் எல்லா ஆண்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. அப்புறம் தான் அவங்க சொல்றாங்க, எனக்கு தெரியாது மேடம், எனக்கே இதெல்லாம் புதுசு, இப்ப இப்பதான் ஸ்விம்மிங் கத்துக்கிற மாதிரி இப்பதான் இறங்குறாங்க, அதுக்குள்ள இதெல்லாம் வந்து ஐயோ இதெல்லாம் நடக்குதா அப்படின்னு அவங்க வெளில வரதுக்குள்ள நிறைய டேமேஜ் ஆயிடுது.
வாய்ப்பு இருந்ததுன்னா இன்னும் இதை பத்தி ஃபர்தரா டிஸ்கஸ் பண்ணுவோம். Thank you.
டெஃபினட்டா டெஃபினட்டா. Thank you thank you thank you.